அன்பான பண்பான ஜீவர்களே, சென்ற அத்தியாயத்தில் சென்ற ஞான விளக்கத்தில் பிரம்மச்சரியம் பற்றி பார்த்தோம். பிரம்மச்சரியத்தில் ஒவ்வொரு நாளும் நீராட வேண்டும். சந்தனம் பூசக்கூடாது, மை தீட்டக்கூடாது, அத்தர் முதலிய வாசனை பொருட்களை தீண்டக்கூடாது, பூமாலை அணியக்கூடாது, ஆடல் பாடல்களில் ஈடுபடக்கூடாது, குடை பிடிக்கக்கூடாது, கட்டிலில் படுக்கக்கூடாது, சூதாட்டம் கூடாது, பெண்களை ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, பெண்களை பற்றி வீண் பேச்சு கூடாது, அளவோடு எளிய உணவை உண்ண வேண்டும், பெரியோர் ரிஷிகளுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், யாரிடமும் விவாதிக்கக்கூடாது, யாரையும் நிந்திக்கக்கூடாது, உண்மை பேச வேண்டும், யாரையும் அவமதிக்கக்கூடாது, அகிம்சா விரதம் பேண வேண்டும், குரோதம் காமத்தை துறக்க வேண்டும், தனியாக படுக்க வேண்டும். மற்ற ஆசிரமங்களில் கிரகப்பிரஸ்தன், வனப்பிரஸ்தன், சந்நியாசி போன்றவர்களும் இதை கடைபிடிக்க வேண்டும். தியானம் செய்யும் போது பகவான் சர்வ வல்லமை படைத்தவர் என்பதை உணர்ந்து தனிமையில் இருப்பதை நினைத்து பயப்படாமல் உறுதியுடன் தியானிக்க வேண்டும். மேலும் இரட்டைகளை அகற்றி வைராக்கியத்தினால் மனதை முற்றிலும் தூய்மையாக்கி சாதனை புரிபவனே மன அமைதி பெற்றவன். தூக்கம், சோம்பல், கவனமின்மை இவற்றை தவிர்ப்பவன் விழிப்புணர்வுடன் கூடிய யோகி ஆவான். நிலை கொள்ளாமல் அலைவது மனத்தின் இயல்பு. எனவே மனதை வெளிப்பொருட்களிலிருந்து முற்றிலும் தடுத்து பகவானிடம் தன்மயம் ஆகுவதே மனதை அடக்குதல் ஆகும். பகவானை நோக்கி சித்தம் ஒருங்கே இளைய வேண்டும். பகவான் என்னுடைய ஒரே காப்பாளன், உதவியாளன், எஜமானன், உயிர், மூச்சு, சொத்து என்று எண்ணி ஒவ்வொரு செயலிலும் பகவானை அடைக்கலம் கொள்ள வேண்டும். பர பரமாத்மாவை அடைவதற்கான யோகங்களை கையாளும் போது மிகுதியாகவும் உண்ணக்கூடாது, அறவே உண்ணாமலும் இருக்கக்கூடாது, மிகுதியாகவும் தூங்கக்கூடாது, விழித்து கொண்டே இருக்கவும் கூடாது. அவரவர் வர்ணாசிரமத்திற்கு ஏற்ற நியாயமான முறையில் உடல் நலம், வயது, சூழ்நிலை, சாஸ்திரங்கள் கூறிய வகைகள் இவற்றிற்கு ஏற்ற வகையில் தகுதிக்கேற்றபடி கர்மங்களில் உரிய முயற்சி வேண்டும். கடவுள் பக்தி, தேவ பூஜை, ஏழைகளுக்கு தொண்டு, தாய் தந்தை ஆசிரியருக்கு பூஜை, வேள்வி, தவம், தானம், கல்வி கற்றல், கற்பித்தல், வணிகம், ஸ்நானம், பிறருக்கு கேடு விளைவிக்காமை, பிறருக்கு கஷ்டமோ சுமையோ கொடுக்காதவனாக இருக்க வேண்டும். காற்று அசையாத இடத்தில் இருக்கும் விளக்கின் அசையா சுடர் போல பரமாத்மாவின் தியானத்தில் ஈடுபடுகின்றவன் மனம் இருக்க வேண்டும். வசப்படுத்தப்பட்ட சித்தம்தான் பரமாத்மா ஸ்வரூபத்தில் நிலைத்து நிற்கும். வசப்படாத சித்தம் பரமாத்மாவில் நிலைக்காது. பரமாத்மா அனுபவம் நொடி நேரத்திலோ அழிவதோ துன்பம் துயரம் தரக்கூடியதோ அன்று. யோகம் என்பது துக்கத்தின் சேர்க்கையிலிருந்து பிரிவது ஆகும் பிரிவது ஆகும். யோகம் என்பது துக்கத்தின் சேர்க்கையிலிருந்து பிரிவது ஆகும். சங்கல்பத்திலிருந்து எல்லா கர்மங்களும் பற்றும் பற்றிலிருந்து ஆசையும் உண்டாகிறது. புலன்களின் இயல்பு போகப் பொருட்களில் திளைப்பது. மனம் இசைந்தாலோ பலவீனமாக இருந்தாலோ புலன்கள் பலவந்தமாக இழுத்துச் சென்றுவிடும். விவேகமும் வைராக்கியமும் உள்ள புத்தியின் துணை கொண்டு உலகியலில் இருந்து ஒதுங்கச் செய்வதே நன்று. தியானம் செய்யும்போது பயிற்சி வளர வளர மனம் வேறெங்கும் அலையாது. மனம், புத்தி, புலன்கள் இவை இருப்பதால் இருப்பதாகவே இல்லாத ஓர் நிலையில் எது மிகுந்திருக்கிறதோ அதுவே பரபிரம்மம். இத்துடன் இந்த நிகழ்ச்சியை இன்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.